கருப்பனின் சத்திய வாக்கை வாங்காமல் சென்று விடாதே. இந்த கருப்பன் உன் வீட்டிற்கு ராஜ கம்பீரத்தோடு அடியெடுத்து வைத்து விட்டேன். இனி வெற்றி யோகத்தை பெறப்போகும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். இந்த ஒருவரால் உன் வாழ்க்கையில் அதிரடி மாற்றம் நடந்தே தீரும். திருப்பங்கள் வராதா, எனக்கும் நல்ல நேரம் வராதா என்று காத்திருந்த என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் நல்லதையும் நம்பிக்கை தரும் விஷயத்தையும் நடத்தி தருவதற்கு இந்த கருப்பன் வந்து விட்டேன். உன் பாதுகாப்பை பற்றி ஒருபோதும் அஞ்சாதே. நீ கவலைப்படாமல் என்னை வணங்கிவிட்டு செல். மீதியை இந்த கருப்பன் நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கென்று எழுதியதை உன்னிடத்திலிருந்து யாரும் பிரிக்க முடியாது. உனக்காக ஒரு புதிய பாதையை உருவாக்கி நீ செல்கின்ற விஷயத்தில் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் என்பதை சொல்வதற்காக வந்திருக்கும் போது நீ எதற்காக செல்வமே என்ன செய்வதென்று என்னிடம் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய். நீ கண்ணீர் விட்ட பிறகும் நான் மனமிறங்கி வராமல் இருப்பேனா? இந்த கருப்பனிடம் மண்டியிட்டு அப்பா எனக்கு இதை தாருங்கள் ஐயனே என்று சொல்லிவிட்டாய். நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த வேண்டுதலை உன் கருப்பன் நான் நடத்தி வைக்கப் போகிறேன். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ செய்த பூஜைக்கான பலனை நிச்சயமாக அனுபவிக்கப் போகிறாய். தாமதமாகிறதோ என்று எண்ணாதே. அந்த தாமதத்திலும் நீ பொறுமையோடு காத்திருந்து என்னை மெய்சிலிர்க்க வைத்து விட்டாய். அப்படி இருக்கும்போது நான் எவ்வளவுதான் கஷ்டத்தை கொடுப்பது என்று நானே துவண்டு போகின்ற அளவுக்கு உன் சோதனையை நிறுத்தி வைத்து விட்டேன். உன் எண்ணத்திற்கு மாறாக இனி எதுவுமே நடக்காது. நீ எடுத்த செயலில் எல்லாம் வெற்றி தான் பெறுவாய். உன் பாதுகாப்பு நானாக சுற்றி பாதுகாப்பு கவசத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது என்னுடைய விஷயத்தில் இதுதான் நடக்க வேண்டும் என்று சொல்லிவிட்ட பிறகும் உன்னை நான் இனி கலங்கடிக்கப் போவதே கிடையாது. நீ எப்பொழுதுமே என்னுடைய மனதில் என் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்று நீ சொல்கின்ற பொழுது உன் சூழ்நிலையிலிருந்து நீ காப்பாற்றத்தான் போகிறாய். நீ படும் துயரமும் துன்பமும் விரைவில் மாறப் போகிறது. நீ மகிழ்ச்சியின் எல்லைக்குத்தான் செல்ல போகிறாய். உன் பிரச்சனைகள் எதுவானாலும் என்னிடம் பரிகாரம் உண்டு என் பிள்ளையே. உன்னை விட்டு நான் எங்கு செல்வேன்? என் இருப்பிடமே உன் இதயம்தானே. உன்னை விட்டும் என்னால் செல்ல முடியாது. நம்பிக்கையோடு இரு. உன் வளர்ச்சியும் மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்குத்தான் உன்னோடு இந்த கருப்பன் வந்து இருக்கின்றேன். ஆகவே நீ கலக்கமடையாதே, திகைப்படையாதே. நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்துக்கொள். நான் என் குழந்தைகளின் நல்வாழ்வுக்காகத்தான் இந்த அவதாரத்தை எடுத்திருக்கின்றேன். உன் வேண்டுதலை நிறைவேற்றாமல் இருக்கப் போவதே கிடையாது. நீயோ என்னை கண்டுபிடித்த புதையல் அல்லவா?
நான் கண்டுபிடித்த புதையல் அல்லவா? அப்படி இருக்கும்போது எங்கனம் உன்னை கைவிட்டு விடுவேனோ என்று எண்ணி விடாதே. உன் வேண்டுதலை நிறைவேற்றியே தீருவேன். உன் பிரார்த்தனையை மட்டும் எப்பொழுதும் கைவிட்டு விடாதே. அது எப்பொழுதுமே கைமேல் பலன் தரக்கூடியவை. நீ நினைத்து பார்க்க முடியாத நேரத்தில் உன்னை மகிழ்ச்சியில் ஆழ்படுத்தக்கூடியவை. விரைவில் நீ உணரத்தான் போகிறாய். உன் வாழ்வில் நாள்தோறும் குவியும் வினாக்களுக்கு ஓர் ஆயிரம் சந்தேகங்களுக்கு விடை கிடைக்கப் போகும் நல்ல நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். இனியும் என் குழந்தையை நான் தவிக்க விடப் போவதே கிடையாது. எல்லா சூழ்நிலைகளிலும் குறைகள் மட்டும்தான் நம் பின்னே வந்து கொண்டு இருக்கின்றது. அதை புத்திசாலித்தனமாக கடக்க கற்றுக்கொள். அதுதான் நீ வாழ்கின்ற வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுக்கப் போகிறது. யார் என்ன பேசினாலும் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, உனக்கான பாதையை நான் தேர்ந்தெடுத்திருக்கின்ற பொழுது எதற்காக கண்ணின் மணியே நீ உன் வாழ்க்கையை அங்கு வாழ்ந்து கொள்வதற்கு இவ்வளவு சலிப்போடு இருக்கின்றாய்? எல்லாம் முடிந்துவிட்டது என்று யாரோ ஒருவர் சொன்ன வார்த்தைக்காக நீ யோசிக்கிறாயே. என் குழந்தையே, உனக்கான காலமும் நேரமும் முடிந்துவிட்டது என்று நீ நினைக்கின்றாயா? சிந்தனை வேண்டாம் என் கண்ணின் மணியே. எந்த ஒரு கஷ்டத்திலும் என் பிள்ளைகள் நேர்மையாக இருந்து செயல்பட்டு கொண்டு இருக்கும்போது உன் நேர்மைக்கான பலனை நான் தரத்தான் போகிறேன். அது உன்னை எப்பொழுதும் கைவிடாது. நீ எதற்கும் கலங்காதே. நமக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவில் இருந்தும் நீ ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள்வதற்குத்தான் இந்த நிலையும் நான் உனக்கு அனுமதித்திருக்கின்றேன். அதுவே உன் வாழ்க்கையில் வெற்றியடைய உதவப் போகிறது. அனுபவமே சிறந்த ஆசானாக இருக்கும்போது நீ எதற்காக எதை எதையோ பார்த்து பதற்றப்படுகிறாய்? வெற்றியும் தோல்வியும் சரிசமமாக ஏற்றுக்கொள்ளும் என் பிள்ளைகளின் மனதில் நான் நிலையாக குடிக்கொண்ட பொழுது உன் மனதில் உள்ள ஆசையை நிறைவேற்றத்தான் வந்திருக்கின்றேன். என் செல்வமே, என்னை வணங்க கால நேரம் கிடையாது. அப்பா என்று கூப்பிட்ட குரலுக்கு எப்போ வேண்டுமென்றாலும் எந்த இடத்திலிருந்தும் நான் வரத்தான் போகிறேன். என் பூஜைக்கென்று வரைமுறைகளும் கிடையாது. உன்னை அப்படி செய் இப்படி செய் என்று என் பூஜைக்கான வழிமுறைகளை நான் சொன்னதும் கிடையாது. நீ மனதார அழைத்தால் இந்த கருப்பன் ஓடோடி வருவேன் என்று தெரியாதா? அப்பா என்ற சொல்லுக்கு அர்த்தத்தை கொடுக்கப் போகும் தருணத்தை நீ உணரப்போகும் நிலையை ஏற்படுத்தி விட்டேன். ஏதோ ஒரு குறை மட்டும்தானே உன் பின்னால் வந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைத்து கொண்டு இருந்தாய். அந்த குறையை விரைவில் நான் உனக்கு நிவர்த்தி செய்து உனக்கான வெற்றி பாதையை இங்கு தருவதற்கு வந்திருக்கும் போது எதற்கும் மனம் வருந்தாதே. உன் மனம் குளிரும்படியான நல்ல செய்திதான் வரப்போகிறது.
என்றைக்கு நீ என்னிடம் கண்ணீர் விட்டு அழுதாயோ அன்று முதலே உனக்கான வேலையை செய்வதற்கு நான் அடியெடுத்து வைத்து விட்டேன். நான் சொல்லும் அந்த நல்ல நாளிலும் நீ அழத்தான் போகிறாய். நீயோ கேட்கலாம், ஏனப்பா இப்படி சொல்கிறீர்கள் என்று. என் கண்ணின் மணியே, உண்மைதான். அந்த ஆனந்த கண்ணீர் என்னை நினைக்கும் போது நீ அழுதால் மட்டும்தானே அது சாத்தியமாகும். மகிழ்ச்சியில் நான் துள்ளி குதிக்கும் தருணம் வந்துவிட்டது. என்னை நம்பி வந்து விட்டாய். நீதான் என் நண்பன், நீதான் கருப்பன் என்று என்னை முழுமையாக நம்பி இருக்கும் என் பிள்ளையே, என்னில் தஞ்சமடைந்து இருக்கும் என் பிள்ளையே, எங்கனம் உன் வாழ்க்கையை பாதியில் விட்டு விடுவேனோ என்று எண்ணி விடாதே. உன்னை கரை சேர்க்காமல் நான் ஓயப் போவதே கிடையாது. உன் வெற்றி தான் என் முதற்கடமையாக இருந்து கொண்டு இருக்கின்றது. உனக்கு எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் இந்த கருப்பனை மட்டுமே நீ நினைத்துப்பார். விரைவில் அதிலிருந்து மீண்டு வருவாய். அதற்கு நான் துணை புரிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கான காலமும் நேரமும் முடிந்துவிட்டாலும் நான் உன் அப்பன் இன்னமும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். இனி ஏனும் வாழ்க்கையில் கவலை வேண்டாம். நீ நினைக்கின்றாய் நம் வாழ்க்கை எதிர்பார்ப்பது போல் இல்லையே, இப்படித்தான் மாறிக்கொண்டே இருக்குமோ என்று. யார் சொன்னது உன் வாழ்க்கையை நான் மாற்றிவிட்டேன் என்று? மாற்றம் என்ற ஒன்று மட்டும்தான் மாறாதது. ஆனால் அந்த மாற்றத்தை நல்மாற்றமாக கொண்டு வந்து உனக்கான பாதையை தெளிவடையச் செய்வதற்கு இந்த கருப்பன் வந்திருக்கும் போது உன் முயற்சியை மட்டும் விட்டு விடாதே. உன் முயற்சியை விட இந்த உலகில் விலை உயர்ந்தது எதுவுமே கிடையாது. இவ்வளவு காலம் பொறுமையோடு இருந்ததற்கான பரிசையும் பொக்கிஷத்தையும் நான் உனக்கு தர வந்து இருக்கும் போது நீ எதற்கு கண் கலங்குகிறாய்? நிம்மதியாக நித்திரை கொள் என் தங்க பிள்ளையே. உன் கஷ்டங்களை கடப்பதற்கு நான் துணையாக இருக்கத்தான் போகிறேன். நீ விரும்பியவரும் உன்வசம் வரத்தான் போகிறார். ஓம் கருப்பா போற்றி.